bible quiz Tamil. நீதிமொழிகள் 2. கேள்வி 1. என் மகனே, எதை புத்திக்கு அமைய பண்ணு? பதில் உன் இருதயத்தை. கேள்வி 2. என் மகனே, எதை வா என்று கூப்பிடு? பதில் ஞானத்தை. கேள்வி 3. ஞானத்தை எப்படி நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாக? பதில் வெள்ளியை போல். கேள்வி 4. யாருடைய வாயினின்று அறிவும் புத்தியும் வரும்? பதில் கர்த்தருடைய. கேள்வி 5. கர்த்தர் நீதிமான்களுக்கென்று எதை வைத்து வைத்திருக்கிறார்? பதில் மெய் ஞானத்தை. கேள்வி 6. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் எப்படி இருக்கிறார்? பதில் கேடகமாயிருக்கிறார். கேள்வி 7. கர்த்தர் யாருடைய பாதையை காப்பாற்றுகிறார்? பதில் பரிசுத்தவான்களின். கேள்வி 8. அறிவு யாருக்கு இன்பமாயிருக்கும்? பதில் உன் ஆத்துமாவுக்கு. கேள்வி 9. எது உன்னை காப்பாற்றும்? பதில் நல் யோசனை. கேள்வி 10. எது உன்னை பாதுகாக்கும்? பதில் புத்தி. கேள்வி 11. இச்சகமான வார்த்தைகளை பேசுகிறவள் யார்? பதில் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீ. கேள்வி 12. அவளுடைய பாதைகள் யாரிடத்திற்கு சாய்கிறது? பதில் மரித்தோரிடத்திற்கு. கேள்வி 13. அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் எங்கே வந்து சேருகிறதுமில்லை? பதில் ஜீவ பாதைகளில். கேள்வி 14. யாருடைய பாதைகளை காத்து கொள்வாயாக?
பதில் நீதிமான்களின். கேள்வி 15, யார் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள்? பதில் செவ்வையானவர்கள். கேள்வி 16, யார் பூமியிலே தங்கியிருப்பார்கள்? பதில் உத்தமர்கள். கேள்வி 17, யார் பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள்? பதில் துன்மார்க்கர். கேள்வி 18, யார் பூமியில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள்? பதில் துரோகிகள். கேள்வி 19, கர்த்தர் எதை தற்காப்பார்? பதில் நியாயத்தின் நெறிகளை. கேள்வி 20, யாரை அறியும் அறிவை கண்டடைவாய்? பதில் தேவனை. God bless you.